வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. bihar தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வாக்காளர் பட்டியல்களை நீக்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் bihar ஐ சேர்ந்த நிறைய வட இந்தியர்களை வாக்காளர் பட்டியலை சேர்க்க முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம ஊடகமும் அதை குறித்து எடுத்து அதன் அபாயத்தை எச்சரித்தோம். இப்போ rahul gandhi சொல்லியிருக்க ஒரு விஷயமும் ப chidambaram எச்சரித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் முக்கியமானது. ப chidambaram சொல்லியிருக்கார், இங்க புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்கிறவங்களுக்கு நீங்க ஏன் வாக்குரிமை கொடுக்குறீங்க? bihar ல ஒரு சாமி திருவிழா, கோவில் திருவிழா, மத விழா அப்படின்னா இந்த புலம்பெயர் திருவிழா புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லாருமே அவங்க சொந்த ஊருக்கு போறான். அப்ப சாமி கும்பிடுவதற்கும் கோவில் கொண்டாட்டங்களுக்காக போகின்ற அந்த தொழிலாளர்கள் ஓட்டு போடுறதுக்காக ஜனநாயக கடமைக்காக தான் சொந்த மாநிலத்துக்கு போனா என்ன இது? அப்புறம் எங்க நிரந்தரமா முகவரி இருக்கு, வீடு இருக்கோ அங்க வாக்குரிமை இருப்பதுதான் சரியானதா இருக்குமே ஒழிய, அவன் பொழைக்க வந்த இடத்துல அவனுக்கு நீங்க ஓட்டுரிமை கொடுப்பது என்பது எந்த விதத்திலும் இயற்கை நீதியா இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறது யாரு? தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட இயக்கமோ தமிழ் தேசியர்களோ கிடையாது. congress கட்சியை சேர்ந்த முதுபெரும் தலைவர் p chidambaram சொல்லியிருக்கார். சோ பாரதிய ஜனதாவினுடைய எல்லாமே தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான குறுக்கு வழி அரசியல் என்பதை ப chidambaramமும் rahul gandhiயும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இப்ப இந்த தமிழ்நாட்டு வாக்காளர் சேர்ப்பு பட்டியல் நடக்கவே கூடாது, அது நடந்தா பெரிய அபாயம்ங்கிறத p chidambaram சொல்லியிருக்காரு, விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இன்னும் இதர கட்சிகளும் கூடிய விரைவில் பேச போறாங்க. அந்த திட்டம் நடக்கக்கூடாது, அந்த சேர்ப்பு பணிகள் நடைபெற்றக்கூடாதுங்கிற ஒரு அச்சம், பரிதவிப்பு தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்குமே இருக்கு. இந்த நிலையில் rahul gandhi ரொம்ப முக்கியமான விஷயத்தை, அதாவது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு அணுகுண்டு வீச போறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு செய்யறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவின் வாக்கு திருட்டு, இது ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல் இருந்தே rahul gandhi சொல்றாரு, அதற்கான ஆதாரம் திரட்டி இருக்கு அப்படின்னு rahul gandhi இப்ப சொல்றாரு. இதைத்தான் அவர் ரொம்ப நாளா சொல்றாருன்னா, ரொம்ப நாளா சொன்னாலும் ஆறு மாசமா நான் ஆதாரத்தை திரட்டி இருக்கிறேன். இப்ப rahul gandhi வந்து ஆதாரத்தோட தொகுதி வாரியாக பாரதிய ஜனதா என்னென்ன வாக்குகளை எப்படியெல்லாம் திருடி இருக்கிறதுக்கான ஆதாரத்தை இந்த ஆறு மாசத்துல நான் திரட்டி இருக்கேன், தேர்தல் ஆணையம் இருக்கா செத்து போச்சான்னு செய்ய செயல்பட தெரியாத அளவுக்கு செயல்பட்டு இருக்கு அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே தேர்தல் முறைகேடு தொடங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. அவர் சொல்றாரு, குஜராத் தேர்தல் நடந்தப்பே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துல ஒரு இடத்தில் கூட congress வெற்றி பெறாத அளவுக்கு கவு பெல்ட்டை மட்டும் அவங்க குறி வச்சாங்க, இந்தி பெல்ட்ல ஃபுல்லா நம்ம வந்துடணும்னு, அதுவே ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறத rahul gandhi பதிவு செய்யறார். மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் ரொம்ப அப்பட்டமான தேர்தல் மோசடி நடந்தோன்னு தான் நாம முழிச்சுக்கிட்டோம். அதாவது rahul gandhi அதுக்கப்புறம் தான் நான் அதை செக் பண்ணவே ஆரம்பிச்சேன். என்ன நடந்திருக்குன்னா, ஆறரை லட்சம் வாக்காளர்களில் ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் போலி அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. தேர்தல் ஆணையம் கிட்ட அப்படியே பாஜகவின் கைப்பாவையா செயல்பட்டிருக்குன்னு rahul gandhi சொல்றார். அவரு குஜராத் தேர்தல், ராஜஸ்தான் தேர்தல், மத்திய பிரதேச தேர்தல் வரையும் என சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தேன். மகாராஷ்டிரா தேர்தலில் இறங்கி வேலை பார்த்தோன்னே ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் போலி அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னென்ன மாதிரிலாம் ஓட் ஹண்டிங், தேர்தல் திருடப்பட்டிருக்கிறது, வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது, இதுக்கு தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கிறது போன்ற விஷயத்த ஒரு குற்றச்சாட்டை rahul gandhi வச்சிருக்காரு. அதற்கு பிறகு ரெண்டு இந்த modi பிரதமரான விஷயத்தை சொல்லும் போது அவர் சொல்றாரு, பதினைந்து தொகுதியிலிருந்து நூறு தொகுதி வரை மோசடி நடைபெற்றிருக்கு. இதில் வெறும் பதினைந்து தொகுதிகளில் நடைபெற்ற மோசடிகளால் மட்டுமே modi பிரதமராயிருக்கார். பதினஞ்சு தொகுதியில மோசடி நடந்திருக்கு, இதற்கான ஆதாரம் இருக்கு, நான் வந்து modi க்கு வந்து செக்காவே வைக்கிறேன், பதினஞ்சு தொகுதியில மோசடி நடந்துதான் நீங்க வெற்றி பெற்றீங்க அப்படின்னு rahul gandhi சொல்கிறார். அதற்கு வழக்கம் போல உங்க நான் பாரதிய ஜனதாவினர் ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்றத்திலேயே ஏதோ அணுகுண்டு வச்சிருக்கேங்கிறாரு, வீச சொல்லுங்க, ஆனா பாவம் வீசும்போது அவருக்கே சேதாரம் ஆயிராம அப்படின்னு வழக்கமான ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் பார்த்து எள்ளி நகையாடுகிற துணியில் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா rahul gandhi நான் அணுகுண்டு வச்சிருக்கேன்னு சொல்றாரு. ஆதாரம் இருக்கு, அணுகுண்டு இருக்கு, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பக்கத்து மாநில தேர்தல் வாக்காளர்களை சேர்ப்பது, பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்காதவர்களை தே- அந்த நீக்குவது, அந்த பட்டியலுக்கு பதிலாக பாஜக போலிங் அதிகமான இடங்கள்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. இப்படி இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு தொகுதிகள் வரையும் என்னால் உறுதியா சொல்ல முடியும் மகாராஷ்டிரா தேர்தலில் மட்டும். இது போக modi ஜெயிச்ச பதினைந்துல இருந்து நூறு தொகுதியில் மோசடி நடைபெற்றிருக்கிறது. இந்த பதினைந்து தொகுதிகளை மட்டும் நான் அம்பலப்படுத்தி modi வெற்றி பெற்றது எப்படி, எப்படி இவங்க தேர்தலில் வாக்காளர்களின் வாக்குகளை திருடி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த rahul gandhi இப்ப பதிவு செய்கிறார். அவர் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறார். அவர் வந்து இந்த விஷயத்தை விடுற மாதிரி இல்லை. இப்ப அவங்க என்ன எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வாக்குல இந்த தேர்தல் முறைகேடு, தேர்தல் ஆணையம் எப்படி வந்து வாக்காளர்களை நீக்குது சேர்க்குது, பக்கத்து மாநில வாக்காளர்களை சேர்ப்பதனுடைய பின்னணி என்ன, அந்த மாநிலத்தில் உள்ள புலம்பெயர் தொழிலாளர்களை வந்து அந்த மாநிலத்திலே வாக்களிக்க செய்வதனுடைய பின்னணி என்ன, bihar ல பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் யாதவர்களுடைய வாக்குகள் எப்படி பறிபோச்சு, அதை எப்படியெல்லாம் அவங்க செக் பண்றாங்கிறது ஒரு வீடியோ மூலமாவே ஒரு YouTube ல வட இந்தியாவில் வெளியே வந்து அது குறித்து நம்மளே வீடியோ பேசணும், ஒரு பேட்டி எடுத்தோம், உங்களுக்கு நினைவு இருக்கும். ரொம்ப தெளிவா அவங்க கேட்குற டாக்குமெண்ட் இல்லாத ஆட்கள் எல்லாம் பதிவு செஞ்சுட்டு அந்த டாக்குமெண்ட் கேட்டு இல்லாதவர்கள் முஸ்லீமாகவும் யாதவாகவும் இருந்தாங்கன்னா அவங்க பேர் மட்டும் நீக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்தது. அப்ப அவங்க கேட்குற டாக்குமெண்ட் என்னது? ஆதார் கார்டு, அது இந்தியருக்கான அடையாளம் கிடையாது. ரேஷன் கார்டு, அது இந்தியருக்கான அடையாளம் கிடையாது. வேற எதெல்லாம் அடையாளம்? Driving licence. எதெல்லாம் ஈஸியாக சீட் பண்ணி எளிமையாக இந்த நாட்டில் பெறக்கூடிய ஊழல் பெற்று லஞ்சம் பெற்று பெறக்கூடிய மாதிரி விஷயங்கள் இருக்கோ அதையெல்லாம் ஆதாரமா ஆ நீ இந்திய குடிமகன் தான் நம்ம பண்ணிக்கலாங்களாம். ஆனா இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்து எதுல வராது, இந்திய குடிமகன் வாக்காளர் என்பதற்கான அடையாளமா வராது. இப்படி சொல்லி bihar ல உள்ளவர்களை நீக்கியிருக்கிறாங்க.
மகாராஷ்டிராவில் வேறு விதமா வாக்காளர்கள்ல பக்கத்து மாநிலத்தை சேர்ந்தவங்களை நீக்கியிருக்கிறாங்க. பாஜகவில் ஜெயிச்ச அனைத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா பலவீனமா இருக்க பல்வேறு தொகுதியில புதுசா நிறைய வாக்காளர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. போலிங் திடீர்னு ஈவினிங் ஆறு மணிக்கு மேல அதிகரிச்சிருக்கு. எங்க நான் சொல்றது மகாராஷ்டிராவில். bihar நடக்க போற தேர்தலில் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, அங்க வந்து போலிங்ல கான்செப்ட் இது மோசடி நடந்திருக்கு. ஆறு மணி வரையும் டக்குன்னு இருக்கும், அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இருபது பர்சன்டேஜ் ஏறிடும். ஈவினிங் ஈவினிங் ஆறு மணிக்கு அப்புறம் போலிங் ஆனது தாங்க இறுதியானது. அதுக்கப்புறம் ஒரு பர்சன்டேஜ் ஏறினாலே பெரிய விஷயம். ஆனா பாரதிய ஜனதா வெற்றி பெற்ற தொகுதிகளில் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா நெய் ஈவினிங் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்தா காலையில எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ். எப்படிப்பா ஈவினிங் ஆறு மணியோட போலிங் முடிஞ்சு காலையில கூட வருதா அது டக்குன்னு ஏறிடுச்சுன்னா அது எப்படி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி அவ்வளவு பெரிய இதாகும்? இது மகாராஷ்டிராவில் நடந்த போலி மோசடி, வாக்கு பதிவில் நடந்த மோசடி. bihar ல எப்படி தேர்தல் நடக்க போகுது, அங்க எப்படி நம்ம பண்ண போறாங்க? போலிங்ல பண்றதுக்கு முன்னாவே ஓட்டு போடுற லிஸ்ட்ல இருந்து bjp க்கு யாரெல்லாம் அகேன்ஸ்டோ அவங்கள நீக்கிறது, இது அடுத்த மெத்தடு. என்னென்ன ட்ரிக்கோட செயல்படுறாங்க பாருங்க. bihar ல வேறு விதமான தேர்தல் முறைகேடு, மகாராஷ்டிரால போலிங்ல வாக்கு பதிவில் முறைகேடு, இதே தான் குஜராத்லயும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தான்லையும் நடந்திருக்கோங்கிற சந்தேகம் இருக்குன்னு வேற rahul gandhi சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் என்ன செய்ய போறாங்கன்னா அங்க நீக்கினாங்க, இங்க சேர்க்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் வட இந்தியர்களை சேர்த்துட்டாலே உங்களுக்கு வந்து வின்னிங் இன்னைக்கு எந்த வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க? மூவாயிரம் ஓட்டு, முந்நூறு ஓட்டு, எண்ணூறு ஓட்டு, எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசத்திலேயே முப்பது நாற்பது ஐம்பது தொகுதி வெற்றி வித்தியாசத்தை காமிக்குது. அப்போ பத்தாயிரம் தொகுதி மினிமம் உங்களுக்கு வட இந்தியர்களை சேர்த்துட்டாலே சீன் முடிஞ்சுல. ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான விஷயத்திலே சேர்த்து இதை கொண்டு வர ட்ரை பண்றாங்க. அதான் rahul gandhi சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்தை வைத்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் நான் தக்க ஆதாரத்துடன் வெளியிடுவேன். தக்க ஆதாரம் இருக்கு, அணுகுண்டு போட போறேன். தேர்தல் ஆணையம் நீங்க வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, தேர்தல் ஆணையமா அது, நான் அணுகுண்டு போடுறேன், என்கிட்ட அணுகுண்டு இருக்கு அப்படின்னு ராகுல் வந்து ஓப்பனா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. முடிஞ்சா அணுகுண்டு போடுங்கன்னு ராஜா சிங் போன்றவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதுக்கு பதில் கொடுக்கும்போது rahul gandhi சொல்றாரு, இப்படித்தான் விவசாயிகள் பிரச்சனையை ஆதரிச்சு பேசும்போது அருண் ஜேட்லி நேரடியாகவே என்னை மிரட்டினாரு. எப்படி விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு நாடு திரண்ட போராட்டத்துல அவர்களுக்கு ஆதரவாக rahul gandhi பேசும்போது அருண் ஜேட்லி நேரடியாகவே என்னை மிரட்டினார் அப்படின்னு rahul gandhi இப்ப சொல்றாரு. உடனே இவங்க மறைந்து போனவர்களை பத்தி பேசலாமா அப்படி இப்படி அப்படிதான் பேசுவாங்களே ஒழிய என்ன சம்பவம்னு உண்மையை வெளியே விட மாட்டாங்க பாஜகவினர். அது மட்டும் இல்ல, இவர் எப்ப அதானி பேரு அம்பானி பேரை சொல்றாரோ அப்பெல்லாம் இவர் உடனே பதவி நீக்கம் செய்யப்படுவார். rahul gandhi bjp எதிர்த்து பேசும்போது கூட விட்டுருவாங்க. அதானி அம்பானி கார்பரேட்டை நோக்கி கேட்டா இவர் நீக்கப்படுவார். ஹிண்டன்பெர்க் அறிக்கை என்னாச்சுங்க உங்களை பத்தி வந்துச்சேன்னு கேட்டா ஆ நீ தேச துரோகி என்று சொல்லப்படுவார். அப்ப இவர்கள் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு கடைசி வரை பதில் சொல்ல மாட்டாங்க. தேச துரோகின்னு சொல்லுவாங்க, எம்பி பதவியிலிருந்து நீக்கலாம் நீக்குவதற்கான வேலையை பார்ப்பாங்க.
நீங்க யார் யார் மிரட்டினான்னு சொன்னா ஓ பெரியவங்களே விமர்சிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. இப்படியாகத்தான் இவர்களால் பதில் சொல்ல முடியும் ஒழிய rahul gandhi என்ன ஆதாரத்தை காண்பிக்க போறான்னு அவரால் கேட்க முடியல. ஆனால் நான் அணுகுண்டு வீசப்போவது உறுதி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருக்கிறார். இதே பாணியில் p chidambaram அவர்கள் தெளிவாக இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் வாக்களிக்க bihar உக்கு போகணுமே ஒழிய தமிழ்நாட்டில் அவங்க வாக்களிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காரு. ஏன்னா அது திருமாவளவனும் வேல்முருகனும் இதை பேசுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க தமிழ் தேசிய அரசியல் பேசுறவங்க, மாநில அரசியல் கட்சி, மாநில நலன் சார்ந்து பேசுவாங்க. ஆனால் இது தேசிய கட்சி சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, bihar உக்காரன் ஓட்டு போடுறதுக்கு bihar உக்காரனுக்கு போக சொல்லிரு, கோவில் திருவிழானா போக தெரியுதுல, ஒரு ஒரு நாளைக்கு ஓட்டு ஜனநாயக கடமை பண்ணா உன் ஊர்ல போடு, அதான் சரியா இருக்கும், இங்க வந்துட்டு ஓட்டு போடக்கூடாது, இது மிகப்பெரிய சதின்னு. அப்ப இது ஏதோ தமிழ் தேசிய அடிப்படையில் திராவிட இயக்க கொள்கை அடிப்படையில் மட்டும் இல்ல, இது முழுக்க முழுக்க தேர்தல் முறைகேடுக்காக இது நடக்குது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. இந்தியர் தானே, அங்கிருந்து இங்க வந்து ஓட்டு போட்டா என்ன, எல்லாம் இந்தியா தானே இப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்காதீங்க. இவங்க இந்தியருங்கிற அடிப்படையிலாம் அதை செய்யல. தமிழ்நாட்டில் ஜெயிக்க இவங்க கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா நார்த் இந்தியரை அதிகரிக்கிறது. bihar ல அவங்க வெற்றி பெறுவதற்கு கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா முஸ்லீம்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது. மகாராஷ்டிரால அவங்க கண்டுபிடிச்ச ஃபார்முலா ஓட் பர்சன்டேஜ் திடீர்னு இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கும். அது எப்படி என்னன்னு தெரியாது. அதெல்லாம் ஜி பூம் பா பா திறந்துரு சிசே. இதனாலதான் சொல்றாரு, இந்த மர்ம குகைக்குள் நான் அணுகுண்டை வீசுவேன் அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்காரு. rahul gandhi அவர்களே, உண்மை தெரியணும், ஜனநாயகம் தழைக்கணும்னா ஆதாரங்களை அணுகுண்டை வீசுங்க. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி நீங்க பல உண்மைகளை தருவீங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஆதாரங்களை ஆறு மாதமா திரட்டின ஆதாரங்களை தயவு செய்து அந்த அணுகுண்டை வீசுங்க. congress மூத்த தலைவர்கள் எல்லோருமே இந்த வட இந்தியர்கள் இங்க வந்து நடத்துற தேர்தல் முறைகேடு நடக்க போகுதுங்கிற எச்சரிக்கையை சொல்லியிருப்பது நல்லது. இல்லைன்னா இங்க பெரியாரிஸ்டுகள் மட்டும் சொல்றான், தமிழ் உணர்வாளர்கள் மட்டும்தான்ப்பா பேசுறாங்க, வட இந்தியர்கள் வரக்கூடாதுங்கிற மாதிரி நிலை மாறி ஒரு தேசிய கட்சியான p chidambaram பேசியிருக்கிறார். இதை இடதுசாரிகளும் இன்னும் அதிகமாக கையில் எடுத்து பேசணும், திமுக அதிமுகவும் அடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளியா rahul gandhi யும் p chidambaram இந்த தேர்தல் முறைகேடு, தேர்தல் ஆணையம் செத்து போச்சாங்கிற வார்த்தையை கேட்டிருக்காரு. ஸோ இந்த தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை கவனிக்காம நீங்க என்னதான் கூட்டணி வச்சாலும் வெற்றி பெறுவது அவர்கள் தாங்கிற மாதிரியான நிலையை போய்கிட்டு இருக்கு. நிறைய தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டு தான் அவங்க நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மகாராஷ்டிரால ஆறு மாசத்துக்கு முன்னாடி சிவசேனா தான் ஜெயிக்குது, congress தான் ஜெயிக்குது. அதுக்குள்ளேயே மக்களவை தேர்தலில் அடிச்சு புடிச்சு பாஜக அவ்வளவு லீடிங்ல வருதுன்னா என்ன அர்த்தம் போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. rahul gandhi தொகுதி வாரியாக ஆதாரத்தோடு அம்பலப்படுத்துவேன், வெளிப்படுத்துவேன் பேசியிருக்காரு. p chidambaram பேசியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல மூவ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் ரொம்ப ஆதாரத்துடன் ஜனநாயகத்தை வலுப்படுத்த ஒரு முடிவு நடக்குது. இதை கட்சி பார்க்காம, மாநில மொழியை எதுவும் பார்க்காம தேர்தல் ஆணையம் நேர்மையா செயல்படணும்னா rahul gandhi வைக்கிற அந்த குற்றச்சாட்டு, அவர் காட்டுகின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னா modi க்கே பதினஞ்சு தொகுதியில முறைகேடு பண்ணி தான் ஜெயிச்சுதான் rahul gandhi சொல்றாரு. ஒரு பதினஞ்சு தொகுதியில அப்படி லைட்டா பண்ணதன் மூலமா தான் அவர் இந்நேரம் பிரதமராக இருக்கிறார். அந்த பதினஞ்சு தொகுதியில நேர்மையா நடந்திருந்தா இந்த கணம் பிரதமர் modi பிரதமர் கிடையாது.
அப்ப இந்த இவ்வளவு நம்மளை சுத்தி ஜனநாயகங்கிற பேர்ல நடக்கிற விஷயம் எல்லாமே ஜனநாயக அத்துமீறல் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. rahul gandhi அவர்கள் ஆதாரத்தை தரட்டும், தருவேன் என்று ரொம்ப ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி பேசியிருக்காரு. பார்ப்போம், ஆகஸ்ட் அஞ்சு அல்லது அதற்கு மேல் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பா அந்த ஆதாரத்தை, அந்த அணுகுண்டை அவர் வீசுவார் என்று நாம் நம்பலாம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.